E T L ஊழியத்தில் நீங்கள் விரும்பும் ஒன்று. ஊழியத்துல இப்போ ஜெபம் நடந்துட்டு இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அடுத்த அடுத்தது வந்து E T L ஊழியத்துல இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பேன்? கண்டிப்பா கர்த்தரோட அந்த கர்த்தரோட நடக்கிற அப்படிப்பட்ட அனுபவத்தை நாங்க கண்டிப்பா இழந்திருப்போம். கர்த்தர் அற்புதமா இந்த நாள்ல E T L மினிஸ்ட்ரியில எங்களை நடத்திட்டு வராரு, அதிக ஜெபத்தோடு நடத்திட்டு வராரு. E T L ஊழியத்தில் இதுவும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் விரும்புவது ஏதாவது? அது கரெக்டா வார வாரம் யாருடைய வீட்லயாவது பாஸ்டிங் ப்ரேயர் இருக்கணும்னு நாங்க விரும்புறோம். கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார்னு விசுவாசிக்கிறோம். அடுத்த கொஸ்டின், E T L ஊழியத்தில் இணைந்த நோக்கமும் தற்போது நீங்கள் E T L ஊழியத்தில் செயல்படும் விதமும். ஆஹ் E T L ஊழியத்துல இணை இணைஞ்சது நோக்கம் வந்து ஆஹ் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படுறது வந்து ஆஹ் இன்னும் அதிக அதிகமாகுது. அதுல நாங்க கலந்து கொண்டு சுவிசேஷ ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக ஆண்டவர் பயன்படுத்தி வர்றார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆஹ் இன்னும் அதிகமா நாங்களும் அந்த ஊழியத்துல தடை இல்லாம செயல்படணும், அதுக்காகவும் ஆண்டவர் உதவி செய்வார்னு விசுவாசிக்கிறோம். நீங்கள் தனியாக இருக்கும்போது E T L ஊழியத்தை பற்றி என்னவெல்லாம் நினைத்திருக்கிறீர்கள்? E T L ஊழியத்துல இருக்கும்போது இப்போ ஒவ்வொருவருடைய வீட்லயும் போய் நம்ம தனி ஜெபம் பண்ணணும், அவங்க கூட சேர்ந்து ஜெபம் பண்ணணும்னு நான் அதிகமா வாஞ்சிரு விரும்பி இருக்கேன். ஆஹ் E T L மினிஸ்ட்ல இருக்கிற முப்பத்தி ரெண்டு பேர் இருக்குன்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம். எல்லார் வீட்லயுமே போய் ஆஹ் ஒவ்வொரு வாரம் அல்லது மாசத்துல ஒரு நாள், அது ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டுல இருந்து ஆஹ் அவங்களோட இணைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாஸ்டிங் ப்ரேயர் இல்ல சாதாரண ப்ரேயரா உட்கார்ந்து பண்ணணும்னு நான் யோசிச்சிருக்கிறேன். ஆஹ் அதையும் கர்த்தர் செய்ய உதவி செய்வார்னு விசுவாசிக்கிறோம். E T L ஊழியத்தில் இணைந்ததற்காக நீங்கள் மகிழ்ந்த தருணம் ஏதாவது உண்டா? கண்டிப்பா உண்டு. சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி ரொம்ப விருப்பம் எங்களுக்கு. சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியில கூட இணைந்து செயல்படும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறோம். E T L ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பீர்கள்? கண்டிப்பா ஊழியத்தை இழந்திருப்போம். வெறும் சபை ஊழியம் மட்டும், சபைக்கு போறது மட்டும்தான் இருந்திருக்கும். இந்த நாள்ல ஊழியம் அடைய சுவிசேஷ ஊழியங்கள், சிறுவர் ஊழியங்கள், ஆஹ் இன்னும் அநேக ஊழியங்களை நான் கலந்திருக்கேன். அதனால ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். இன்னும் ஆஹ் ஊழியங்கள், சிறைச்சாலை ஊழியங்கள், மருத்துவமனை ஊழியங்கள், இன்னும் ஆதரவற்றவர்கள், திருநங்கைகள், இவங்க பக்க இவங்க ஊழியத்துல இன்னும் அதிகமா நானும் இணையணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். கர்த்தர் அந்த ஆசையும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. E T L ஊழியத்தை பற்றி சிறு குறிப்பு வரைக.
E T L ஊழியத்துல வந்து பாஸ்டர் ஐயாவை ஆஹ் ரொம்ப நாங்க ஒரு முன்னுதாரணமா நாங்க எடுத்துக்கிறோம். ஆஹ் பாஸ்டர் ஐயா எல்லா ஜெபத்திலையும் மற்ற எல்லா காரியங்களிலும் கர்த்த- எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாங்க. ஆஹ் ஊழியத்துல ஒரு பொறுமை, ஆஹ் கர்த்தரோட வார்த்தை கொடுக்கறது, எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, எல்லா விஷயத்திலுமே பாஸ்டர் ஐயாவோட அவரோட அந்த கேரக்டர் ரொம்ப ஆஹ் நாங்க ரொம்ப விரும்புறோம். இன்னும் ஆஹ் ஐயா வல்லமை எடுத்து பயன்படுத்தணும்.